Hi friends, Mahanathi next promo வந்திருக்கு. கொடைக்கானலில் ஷூட்டிங் சொன்னோம்ல, அங்கே வந்து பசு காவேரி வீட்டை வந்து என் வீடுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கின்னு இருக்கிறாருன்னு சாரதாம்மா கொடைக்கானல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. சாரதாம்மா எப்போ கொடைக்கானல் போனாங்கன்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என் வீடுன்னு சொல்கிறதுனால காவேரி கார் புக் பண்ணுங்க மாமா, உடனே போகலான்னு எல்லாருமே வந்து கொடைக்கானல் போக போகிறாங்க. காவேரி குடும்பம் ஃபுல்லாகவே அங்கே தான் போக போகுது. அங்கே வந்து ஃபைட் இருக்குது குமரனுக்கு. அந்த இடத்துல நம்ம விஜய் போகிறாரா என்னன்னு தெரியல. இன்றைக்கி எபிசோட்லேயே குமரன் சொல்கிறாரு, காவேரி கோவமாக உங்கள் கூட வரமாட்டேன்னு சொன்னதுனால நீங்கள் வெறுத்துட்டீங்களோ என்னன்னு சொல்லிட்டு. அது எப்படி நான் வெறுக்க முடியும், அவள் என் ஒய்ஃப்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பசுவாண்டியும் போயிட்டு சொல்கிறாரு, என் பொண்டாட்டிக்கோ என் பொண்டாட்டி சார்ந்த குடும்பத்துக்கோ ஏதாவது பிரச்சனை பண்ண உன்னை அவ்வளோதான்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. இங்கே பசுபதி இப்போ வீட்டை என் வீடுன்னு சொல்கிறதுனால அங்கேருந்து குமரன் விஜய்க்கு சொல்கிறாரா என்னன்னு நம்ம பார்க்கலாம். விஜய்க்கு சொன்னால் நல்லாயிருக்கும். விஜயும் போயிட்டு அங்கே குமரன் கூட சேர்ந்து அந்த வீட்டை மீட்டால் சாரதாம்மாவுக்கும் கொஞ்சம் மனம் மாறும், பார்க்கலாம். நாங்கள் எதிர்பார்த்தது வந்து பாட்டிக்கிட்ட சொல்லி பாட்டி கூட்டிக்கின்னு போயிட்டு காவேரியை கூட்டிகின்னு வருவார்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அது இல்லை. கொடைக்கானலில் வந்து பசு கூட தான் பிரச்சனை. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.